ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே திருப்பதியிலிருந்து ஏழுமலையான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று உன்னுடைய வெற்றிக்கான நாள். ஏதாவது ஒரு வெற்றி என்னுடைய வாழ்க்கையில் வந்துவிடாதா என்று நீ ஏங்காத தினமே இல்லை. அந்த அளவிற்கு தோல்வியை மட்டுமே சந்திக்கின்றாய் உன்னுடைய வாழ்க்கையில். எதை தொட்டாலும் தோல்வியில் முடிகின்றது. நான் துரதிர்ஷ்டசாலியா என்று உன்னை நீயே கேள்வி கேட்டுக்கொள்கின்றாய். என் தங்கமே, என் பிள்ளையான நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி, அதிர்ஷ்டக்கார குழந்தை. அதனால்தான் இந்த அப்பாவின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்துள்ளாய். நீயாக என்னை தேடி வரவில்லை தங்கமே, நானாகத்தான் உன்னை வரவழைத்தேன். அதை முதலில் நீ புரிந்து கொள் தங்கமே. எந்த தெய்வத்திடம் நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி அழுவது என்று நீ மருகி நின்ற பொழுது நான் இருக்கின்றேன் என்று திருவிழாவில் தொலைந்த குழந்தையை தேடும் தாயாய் நான் உன்னை தேடி வந்தேன் தங்கமே. அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கின்றேன். உன்னுடைய பூர்வ புண்ணியம் மிகவும் பெரிது. உனது மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய இருக்கின்றது. அதனால்தான் நான் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கையில் நீ எதற்குமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டிய அனைத்தையுமே உன் அப்பா நான் செய்கின்றேன். என் குழந்தைகளின் நல்வாழ்விற்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய நான் விடமாட்டேன். இந்த ஏழுமலையானின் குழந்தையான உன்னை என் கண்ணின் மணியாக நான் பார்த்துக் கொள்கின்றேன். நான் உன்னிடம் வரும்பொழுது உன்னை பிடித்துள்ள அத்தனை தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகி தடுப்பார் யாருமின்றி உன்னுடைய விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். அன்றே உன்னுடைய வெற்றி ஆரம்பமாகும். விரைவில் உன் வாழ்வில் அற்புதத்தை நான் நடத்துவேன். நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று விரும்பினாயோ ஆசைப்பட்டாயோ அப்படியே உன் வாழ்வு அமையும். இனி எல்லாமே உனக்கு சந்தோஷம்தான். உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி என்ற தீபத்தை உன் அப்பாவான நான் ஏற்றிவிட்டேன். இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றி காண்பாய். நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும். நீ உன்னுடைய வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்துவிட்டது. நான் கூறும் வார்த்தைகளை மட்டும் பின்பற்று தங்கமே. தினமும் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல கடினமான சூழலில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய் என்பதை அறிந்துதான் நான் உன்னிடம் வந்துள்ளேன். இருண்ட இடத்திற்கு குறுகிய நேரத்திற்குள் எப்படி சூரிய வெளிச்சம் வருகின்றதோ அதுபோல உனக்கும் உன் வாழ்க்கையில் பிரமிக்கும் அளவிற்கு மிக பெரிய வெளிச்சம் வரப்போகின்றது. அது உன்னுடைய வெற்றியாக மட்டுமே இருக்கும். இனி நீ எதை தொட்டாலும் அதில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இனி உனக்கு நல்லதே நடக்கப் போகின்றது. நான் இருக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.